ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் நமஸ்காரம். Welcome to cook with shiya. இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி என்னன்னா ஒரு நான்வெஜ் ரெசிபியை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். சிக்கன்லேயே வந்துட்டு நிறைய வெரைட்டி இருக்கு. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது ஹனி சிக்கன் எப்படி பண்ணுறதுதாங்க பார்க்க போகிறோம். ரொம்பவே சிம்பிளான முறையில் நம்ம வீட்லயே எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நான் இன்னைக்கு 1/4 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேங்க. போன்லெஸ்ஸாக எடுத்துக்குவோம், இல்லை போனா வேணாலும் எடுத்துக்கோங்க. இது மாதிரி சின்ன சின்ன பீஸாக போட்டிருக்கேன் நான் இன்னைக்கு. உங்களுக்கு பெரிய பீஸாக வேணாலும் போட்டுக்கோங்க. ஒரு 2 டைம் நல்லா கறியை வாஷ் பண்ணி எடுத்துக்குவோம். 2 டேபிள் ஸ்பூனு கார்ன்ஃப்ளவர் மாவு, 2 டேபிள் ஸ்பூனு மைதா, பெப்பர் பொடி ஒரு அரை டேபிள் ஸ்பூனு, டேபிள் சால்ட் ஒரு அரை டேபிள் ஸ்பூனு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோங்க. தண்ணி எதுவும் சேர்க்காம. கறியிலேருந்தே கொஞ்சம் தண்ணி விடும். பெரிய பீஸாக வேணாலும் போட்டுக்கோங்க. நான் இன்னைக்கு வந்து சின்ன சின்ன பீஸாக தான் எடுத்திருக்கேன். அவ்வளோதாங்க, நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ இது ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்துருவோம். மூடி போட்டு வச்சுருவோங்க. அரை மணி நேரம் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்த்துருவோம். பாருங்க, சிக்கன் பாருங்க எவ்வளோ சாஃப்டாக இருக்கு. இப்போ இதை எண்ணெயில் பொரிச்சு எடுத்துருவோம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி நல்லா சூடு பண்ணிக்கலாங்க. நல்லா சூடாகட்டும், வெயிட் பண்ணுவோம். நல்லா சூடாயிடுச்சுங்க. இதை பொரிச்சு எடுத்துடலாம். பெரிய பீஸா வேணாலும் போட்டுக்கலாங்க. நான் இன்னைக்கு சின்ன சின்ன பீஸா போட்டிருக்கேன். ஒரு சைடு வெந்ததை திருப்பி விட்டுடலாங்க. குழந்தைங்களாம் வந்து சிக்கன் வந்து சாப்பிட மாட்டாங்க. அந்த மாதிரி டைம்ல இந்த மாதிரி ஹனி சிக்கன் செஞ்சு கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் இனிப்பா இருக்கும். அவங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்பவே ஈஸியா செய்யற மாதிரி தாங்க நான் இன்னைக்கு செஞ்சிருக்கேன். உங்க வீட்லயும் கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு சைடு வெந்துருச்சுங்க. இப்ப திருப்பி விட்டுருவோம்.
பாருங்க, நல்லாவே வெந்துருச்சு, எடுத்துருவோம். இந்த மாதிரி செவக்கணுங்க. சிக்கன் எடுத்தீங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. சிக்கன் வந்து சாப்பிட மாட்டாங்க, ஒரு சிலருக்கு பிடிக்காது. அந்த மாதிரி பிடிக்காதவங்களுக்குலாம் வந்து ஹனி சிக்கன் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்களும் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இது காரம் எதுவுமே இருக்காது, இனிப்பா இருக்கும். இதை போய் கடையில தான் வாங்கி சாப்பிடணும்லாம் இல்லைங்க, நம்ம வீட்லயே செஞ்சு சாப்பிடலாம், ரொம்பவே சிம்பிளா. இந்த மாதிரி எல்லாமே பொரிச்சு எடுத்தாச்சுங்க. ஒரு கடாயில 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துடலாங்க. பூண்டு ஒரு 4 பல்லு பூண்டு எடுத்து இது மாதிரி குட்டி குட்டியா கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். சில்லி ஃப்ளெக்ஸு ஒரு 3/4 டேபிள் ஸ்பூனு. வரமிளகாயை மிக்சியில் அரைச்சி எடுத்திருக்கேங்க, அவ்வளோதான். Soya sauce 1 table spoon. Tomato sauce 1 table spoon. சேர்த்துட்டு நல்லா இது மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துடலாம். இதில் நம்ம சிக்கனை பொரிச்சு வச்சிருக்கோம்ல, அதை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா இது மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. ஒரு 3 டேபிள் ஸ்பூனு தேன் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. வெள்ளை எள்ளு 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துடலாம். இந்த வெள்ளை எள்ளு சேர்க்கறதுனால டேஸ்ட் கூட்டி கொடுக்குங்க, அதுக்காக தான் சேர்க்குறோம். நம்ம தண்ணி சேர்த்துருந்தாலும் கொஞ்சம் வந்து சுண்டட்டும், ஒரு நிமிஷம் இருக்கட்டும். அவ்வளோதாங்க. இந்த அளவுக்கு இருந்தாலே போதும். ஆல்ரெடி வந்து சிக்கனை வந்து பொரிச்சு தான் எடுத்திருக்கோம், அதனால வெந்துரும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம்.
Honey chicken ready ஆயிடுச்சுங்க சூப்பராகவே. குழந்தைங்களாம் வந்து சிக்கன் சாப்பிட மாட்டாங்க, காரமாக இருக்குன்னு. இந்த மாதிரி ஹனி சிக்கன் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. ஹனி சிக்கன் செஞ்சு கொடுங்கன்னு சொல்லி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்லையும் ட்ரை பண்ணி பாருங்க. நம்ம வீடியோ இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. அவ்வளோதாங்க, ஒரு சூப்பரான ஹனி சிக்கன் ரெடி ஆயிடுச்சு.